சமூகம் டிவியினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு சமூகம் டிவியின் ஆய்வு பகுதியோடு இணைந்திருக்கின்றோம். இந்த ஆய்வு பகுதியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், சிரியாவால் உலகிற்கு அச்சுறுத்தல் இல்லை, கிளர்ச்சி குழுவின் தலைவர் அகமது அல் ஷாரா உறுதி, Ukraine போரை முடிவுக்கு கொண்டுவர தயாரான ரஷ்யா அதிபர் புடின் அறிவிப்பு, Ukraine இல் இராணுவ பயிற்சி பிரித்தானியா திட்டம், லெபனானில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறிய இஸ்ரேல் ஈரான் அதிபர், போர் நிறுத்த உடன்படிக்கைக்கு ஹமாஸ் மீது அழுத்தம் கொடுக்கப்பட வேண்டும் வலியுறுத்தும் அமெரிக்கா, அமெரிக்கா வைத்த கோரிக்கைகள் அதிர்ந்து போன இஸ்ரேல், Gaza இனப்படுகொலையை தடுக்க ஐநாவின் இயலாமை நூற்றாண்டின் அவமானம் என்கிறார் ஐநா நிபுணர். இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். Syria போரினால் சோர்வடைந்துள்ளதாகவும் அதன் அண்டை நாடுகளுக்கோ அல்லது மேற்கத்திய நாடுகளுக்கோ தங்கள் நாட்டால் அச்சுறுத்தல் இல்லை என்றும் சிரியாவின் தற்போதைய தலைவர் அகமது அல் ஷாரா கூறியுள்ளார். பிபிசிக்கு அளித்த பேட்டியில் Syria மீதான பொருளாதார தடைகளை நீக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். ஆட்சி மாற்றம் நடந்த பிறகு பொருளாதார தடைகள் நீக்கப்பட வேண்டும், ஏனெனில் அவை முந்தைய ஆட்சியை இலக்காக வைத்து மேற்கொள்ளப்பட்டன. பாதிக்கப்பட்டவர்களையும் ஒடுக்குமுறையில் ஈடுபட்டவர்களையும் ஒரே மாதிரியாக நடத்தக்கூடாது என்று அல் ஷாரா சுட்டிக்காட்டியுள்ளார். ஹயாத் தக்ரிர் அல் ஷாம் அமைப்பு பயங்கரவாத அமைப்புகளின் பட்டியலில் இருந்து நீக்கப்பட வேண்டும் என்று அகமது அல் ஷாரா தெரிவித்தார். கடந்த இரண்டாயிரத்தி பதினாறில் அல் ஹொய்தாவிலிருந்து பிரிந்து வந்து தொடங்கப்பட்ட குழுவாக ஹயாத் தக்ரிர் அல் ஷாம் அமைப்பு அறியப்படுவதால் அமெரிக்கா, பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகள், ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் ஐநா உட்பட பல சர்வதேச அமைப்புகளால் பயங்கரவாத அமைப்பாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஹயாத் தக்ரிர் அல் ஷாம் ஒரு பயங்கரவாத குழு அல்ல என்று கூறும் ஷாரா, அக்குழுவை சேர்ந்தவர்கள் பொதுமக்களையோ அல்லது பொதுமக்கள் வசிக்கும் பகுதிகளையோ குறிவைக்கவில்லை என்று அவர் தெரிவித்தார். முந்தைய அசாத் ஆட்சியில் நடந்த குற்றங்களால் தாங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவே அக்குழுவினர் கருதுகின்றனர். மேலும் சிரியாவை ஆப்கானிஸ்தானாக மாற்ற அவர் விரும்புவதாக கூறப்படும் கருத்தையும் மறுத்துள்ளார். ஒவ்வொரு நாடும் வெவ்வேறு விதமான கலாச்சாரங்களுடன் வித்தியாசமானவை என அவர் தெரிவித்தார். ஆப்கானிஸ்தான் ஒரு பழங்குடி சமூகமாக இருந்தது, ஆனால் சிரியாவில் வித்தியாசமான மனநிலை இருப்பதாக அவர் தெரிவித்தார். பெண்களுக்கு கல்வி வழங்கப்பட வேண்டும் என்பதை தான் நம்புவதாக அவர் கூறினார். கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதல் கிளர்ச்சியாளர்களின் கட்டுப்பாட்டில் இருக்கும் சிரியாவின் வடமேற்கு மாகாணமான இட்லிப் பற்றி குறிப்பிடுகையில் எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக அங்கு பல்கலைக்கழகங்கள் உள்ளன என்று ஷாரா கூறினார். அது குறித்து மேலும் பேசிய அவர், பல்கலைக்கழகங்களில் அறுபது சதவிகிதத்துக்கும் அதிகமான பெண்கள் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
மேலும் மது அருந்துவது அனுமதிக்கப்படுமா என்ற கேள்விக்கு பல விடயங்கள் சட்ட ரீதியானவை என்பதால் அதை பற்றி பேச எனக்கு உரிமை இல்லை என்று ஷாரா தெரிவித்தார். அரசியல் அமைப்பை இயற்றுவதற்கு சிரிய சட்ட நிபுணர்கள் அடங்கிய குழு ஒன்று உள்ளது. இந்த குழு சட்ட ரீதியான பிரச்சனைகள் குறித்து முடிவு செய்யும். எந்த ஆட்சியாளரோ அல்லது அதிபரோ அந்த சட்டத்தை பின்பற்ற வேண்டும் என்றும் அவர் கூறினார். ஷாரா நேர்காணல் முழுவதும் நிதானமாக இருந்தார். குடிமக்கள் அணியும் உடைகளை அணிந்திருந்தார். மேலும் ஹயாத் தக்ரிர் அல் ஷாம் அமைப்பு அதன் கடந்த கால பயங்கரவாதத்திலிருந்து விலகவில்லை என நம்புபவர்களுக்கு அது உண்மையில்லை என்று உறுதியளிக்க அவர் முயன்றார் என்று பிபிசி தெரிவித்துள்ளது. அடுத்த சில மாதங்களில் சிரியாவின் புதிய ஆட்சியாளர்களின் நடவடிக்கைகள் Syria எந்த மாதிரியான நாடாக இருக்க வேண்டும் என்பதையும் அவர்கள் எப்படி ஆட்சி செய்ய விரும்புகிறார்கள் என்பதையும் வெளிப்படுத்தும். மறுபுறம் வடகொரிய ஆதரவுடன் Russia Ukraine மீது தீவிரமான தாக்குதல்களை நடத்தி வருகிறது. Ukraine உம் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளின் உதவியுடன் தாக்குதலை எதிர்த்து வருகிறது. இந்த நிலையில் Ukraine போர் தொடர்பாக டொனால்ட் ட்ரம்புடன் எப்போது வேண்டுமானாலும் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கிறேன் என்று ரஷ்ய அதிபர் Vladimir Putin அறிவித்துள்ளார். இதனால் Ukraine போர் நிறுத்தம் தொடர்பாக donald trump மற்றும் Vladimir Putin இருவரும் ஒன்றாக சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த உள்ளனரா என்ற பெரிய எதிர்பார்ப்பும் ஏற்பட்டுள்ளது. Russia Ukraine இடையே இருந்த எல்லை பிரச்சினை போராக மாறி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் தொடங்கிய மிக பெரிய அளவிலான போர் இன்னும் முடிவுக்கு வரவில்லை. அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் வந்தால் இந்த போர் மூன்றாவது ஆண்டை நிறைவு செய்யும். இந்த போரை நிறுத்துவதில் அமெரிக்க அதிபர் தேர்தலில் வென்ற donald trump ஆர்வம் காட்டி வருகிறார். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தின் போதே தான் அமெரிக்கா ஜனாதிபதியாக இருந்திருந்தால் போர் வந்திருக்காது, இருப்பினும் பதவியேற்ற அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் போரை என்னால் நிறுத்த முடியும் என்று அவர் கூறியிருந்தார். மேலும் போர் நிறுத்தம் தொடர்பாக இரு நாடுகளுடனும் பேச்சுவார்த்தை நடத்த வாய்ப்புள்ளதாக donald trump அறிவித்தார். அதேபோல் donald trump நிச்சயம் போர் நிறுத்தம் செய்வார் என்று Ukraine அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி நம்பிக்கை தெரிவித்துள்ள நிலையில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினும் போர் நிறுத்தம் தொடர்பாக டொனால்ட் ட்ரம்புடன் பேச்சுவார்த்தைக்கு தயார் என்று தற்போது அறிவித்துள்ளார். இந்நிலையில் Ukraine விவகாரத்தில் சமரசம் செய்து கொள்ள தயார் என்று ரஷ்ய அதிபர் புடின் அறிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது ரஷ்யாவில் நேற்று ஆண்டு இறுதி மாநாடு நடந்தது. இதில் Vladimir Putin கலந்து கொண்டு பேசிய போதே அவர் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். மேலும் Ukraine போரில் படைகளின் நிலை வலுவாக உள்ளது. ரஷ்யா சார்பில் வடகிழக்கு Ukraine இல் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதில் மூன்று பேர் இறந்துள்ளனர். அதேவேளையில் Ukraine அதிபர் புருசெல்லில் வைத்து ஐக்கிய ஒன்றிய நாடுகளின் தலைவர்களை சந்தித்து பேசியுள்ளார். ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்தை Ukraine கைப்பற்றியுள்ள நிலையில் அது விரைவில் மீட்கப்படும் என்றார். இந்த வேளையில் Ukraine போர் நிறுத்தம் தொடர்பாக உங்களிடம் பேச்சுவார்த்தை நடத்த வாய்ப்புள்ளதாக donald trump கூறியுள்ளாரே என்ற கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு donald trump தற்போதைய சூழலில் Russia Ukraine மீதான முழு தாக்குதலை தொடங்கவில்லை. டொனால்ட் ட்ரம்புடன் எப்போது வேண்டுமானாலும் பேச்சுவார்த்தைக்கு தயாராக உள்ளேன். இருப்பினும் எப்போது அவரை சந்திப்பேன் என்பது தெரியவில்லை. இது பற்றி நான் எதுவும் சொல்லவில்லை. நான் அவரிடம் பேசி நான்கு ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. இருப்பினும் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கிறேன். போர் நிறுத்தம் தொடர்பான சமரசங்களுக்கு தயாராக இருக்கிறேன். உண்மையில் நானும் டொனால்ட் ட்ரம்பும் சந்தித்தால் அங்கு பேசுவதற்கு நிறைய விடயங்கள் இருக்கும் என்று தெரிவித்துள்ளார். இதன்படி அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்புடன் போரை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தவும் Ukraine விவகாரத்தில் சமரசம் செய்து கொள்ள தயாராக இருப்பதாகவும் Ukraine அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த எந்த நிபந்தனையும் இல்லை என்றும் ரஷ்ய அதிபர் Vladimir Putin கூறியதாக ஊடகங்களில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் உக்ரைனிய ராணுவ வீரர்களுக்கு பிரித்தானிய ராணுவம் பயிற்சி வழங்க திட்டமிட்டுள்ளது. Ukraine இல் ராணுவ வீரர்களுக்கு பயிற்சி வழங்குவதற்காக பிரித்தானிய படைகளை அனுப்பும் திட்டத்தை அரசு பரிசீலித்து வருவதாக பாதுகாப்பு செயலாளர் யான் ஹீலி தெரிவித்துள்ளார். உக்ரைனியர்கள் தங்கள் தேவைகளை எளிதாக நிறைவேற்ற உதவ வேண்டும் என்றும் புதிய வீரர்களை முறையாக பயிற்சி பெற்று ராணுவத்துக்கு இணைப்பதில் உதவ வேண்டும் என்றும் அவர் கூறினார். யான் ஹீலி Ukraine இன் பாதுகாப்பு செயலாளர் ருஸ்டெம் உமேரோவுடனான சந்திப்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பிரித்தானியாவின் ஐந்து அம்ச திட்டத்தை வழங்கினார். இதில் கூடுதல் பயிற்சி, ஆயுதங்கள், தொழில்துறை ஆதரவு போன்றவை இடம்பெறுகின்றன. Ukraine இன் புதிய சிப்பாய்களை சேர்க்கும் முயற்சிகள் சவாலாக இருப்பதுடன் போராளிகளின் தன்னிச்சையான விலகல்களும் அதிகரித்துள்ளன. இதனால் Ukraine இன் பாதுகாப்பு நிலையை மேம்படுத்த புதிய முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. மறுபுறம் லெபனானில் இஸ்ரேல் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியதாக ஈரான் அதிபர் தெரிவித்துள்ளார். எகிப்தில் நடந்த டி எயிட் உச்சி மாநாட்டில் ஈரானின் ஜனாதிபதி பெசஸ்கியன் ஆக்கிரமிப்பை நிறுத்துவதற்கான முதல் படி Gaza வில் போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவதுடன் லெபனான் Syria மீதான தாக்குதல்களை நிறுத்துவதற்கு இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுப்பதாகும் என தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், பிராந்திய நாடுகள் மற்றும் டி எயிட் உறுப்பினர்களுக்கு இதுவே முதன்மையான மனிதாபிமான முன்னுரிமையாகும். Palestine மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மற்றும் அனைத்து பலஸ்தீனிய குழுக்களின் ஒருமித்த உடன்படிக்கையை ஈரான் ஆதரிக்கிறது என்று கூறினார். இருப்பினும் துரதிருஷ்டவசமாக இஸ்ரேல் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறுகிறது. சியோனிச ஆட்சிக்கு அதன் கடமைகளை நிறைவேற்ற அழுத்தம் கொடுக்க வேண்டும். அத்துடன் லெபனானுக்கு பொருளாதார மற்றும் உள்கட்டமைப்பு உதவி ஆகியவற்றில் விரிவான ஆதரவை வழங்குமாறு மற்ற நாடுகளை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் என்று ஈரான் அதிபர் தெரிவித்துள்ளார். இதேவேளை போர் நிறுத்த உடன்படிக்கைக்கு சம்மதிக்க ஹமாஸ் மீது அழுத்தம் கொடுக்கப்பட வேண்டும் என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலர் வலியுறுத்தியுள்ளார். அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலர் ஆண்டனி பிளிங்கன் Gaza போர் நிறுத்தம் தொடர்பில் கூறுகையில், போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கான சாத்தியக்கூறுகள் நெருங்கி வருகின்றன. ஆனால் ஹமாஸ் இறுதியாக ஆமென்ற நிலைக்கு வருவதற்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். உண்மையான கேள்வி என்னவென்றால் ஹமாஸ் முடிவெடுக்கும் திறன் மற்றும் போர் நிறுத்தத்திற்கு சம்மதிக்கும் திறன் கொண்டதா என்பதாகும். அதன்படி ஹமாஸ் அமைப்பை சம்மதிக்க வைப்பதற்கு தேவையான அழுத்தத்தை ஹமாஸ் மீது பிரயோகிப்பதற்கு சாத்தியமான ஒவ்வொரு பங்காளிகளுடனும் பேசுவதற்கு நாங்கள் ஆர்வமாக உள்ளோம் என்று அவர் கூறினார். மேலும் Gaza மீதான இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பை அமெரிக்கா நிராகரிக்கிறது என்றும் அது இஸ்ரேலின் நலன்களில் தங்கியிருக்காது என்றும் அவர் தெரிவித்தார். பலஸ்தீனியர்களை வேண்டுமென்றே பட்டினி போடவில்லை என்று இஸ்ரேல் அறிவிக்க வேண்டுமென்று அமெரிக்கா கோரிக்கை விடுத்துள்ளது. பைடன் நிர்வாகத்தின் மத்திய கிழக்கு உதவி தூதர் லிசா கிராண்டே பலஸ்தீனிய சிவில் விவகாரங்களுக்கு பொறுப்பான இஸ்ரேலிய ராணுவ அமைப்பின் தலைவரான காசன் அலியனுடன் தொலைபேசி அழைப்பில் பேசிய போது Gaza வில் இஸ்ரேலின் மனிதாபிமான அணுகுமுறை பற்றி கோரிக்கைகளை முன்வைத்ததாக இஸ்ரேலின் சேனல் பன்னிரண்டு தெரிவித்துள்ளது. Gaza வில் பலஸ்தீனியர்களை வேண்டுமென்றே பட்டினி கிடக்கும் கொள்கையை இஸ்ரேல் பின்பற்றவில்லை என்று பகிரங்கமாக அறிவிக்க வேண்டும் என்று கிராண்டே கோரினார். மேலும் குடிமக்களுக்காக வழங்கப்பட்ட அனைத்து வெளியேற்ற உத்தரவுகளையும் இஸ்ரேல் ரத்து செய்யவும், வெளியேற்றப்பட்ட பலஸ்தீனியர்கள் தாயகம் திரும்ப அனுமதிக்கவும், அத்துடன் குடிமக்களின் உள்கட்டமைப்புக்கு தீங்கு விளைவிப்பதை குறைப்பதற்குமான விரிவான திட்டத்தை முன்வைக்கவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்காவின் இந்த கோரிக்கைகளால் இஸ்ரேல் திகைத்து போயுள்ளதாக கூறப்படுகிறது. இறுதியாக Gaza இனப்படுகொலையை தடுக்க ஐநா உறுப்பினர்களால் இயலாமை போயுள்ளமை நூற்றாண்டின் அவமானம் என்று ஐநா நிபுணர் குறிப்பிட்டுள்ளார். ஆக்கிரமிக்கப்பட்ட Palestine பிரதேசத்தில் மனித உரிமைகள் தொடர்பான ஐநாவின் சிறப்பு அறிக்கையாளரான பிரான்செஸ்கா அல்பானிஸ் Gaza வில் இஸ்ரேலின் படுகொலையை தடுக்க ஐநாவின் நூற்றி தொன்னூற்றி இரண்டு உறுப்பு நாடுகளால் இயலாமை போனமை முற்றிலும் அவமானகரமானது என்று தெரிவித்துள்ளார். மேலும் Gaza அழிக்கப்பட்டது அங்கு தொடர்ந்து அழிந்து கொண்டிருக்கும் மக்களின் விரக்தியை தவிர வேறு எதுவும் இல்லை என்று அல்பானிஸ் கூறினார். அங்கு சித்திரவதை செயல்கள் அரங்கேறுகின்றன. மருத்துவர்கள், செவிலியர்கள், மாணவர்கள், தாய்மார்கள், குழந்தைகளே கொல்லப்படுகின்றனர். இது இனப்படுகொலை இல்லை என்று சொல்லும் தைரியம் அவருக்கும் இல்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் சமூகம் டிவியின் ஆய்வு பகுதியானது நிறைவு பெறுகிறது. மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.